Hi friends, welcome to kathijawithiq channel. இன்றைக்கி என்ன நம்ம விலாகில் பார்க்க போகிறோம்னா, மதியானம் அப்படியே நான் சமைச்சிக்கிட்டே உங்ககிட்ட பேசிக்கிட்டு சமையலையும் பார்க்கலாம் தான் இந்த லாக் எடுத்தேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, பேபி பொட்டேட்டோ ஃப்ரை செய்ய போகிறேன். எங்கள் பாப்பா ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தா, அதனால் பேபி பொட்டேட்டோ ஃப்ரை செஞ்சுட்டு பீக்கங்காய் கூட்டும் முருங்கைக்கீரை கூட்டும் தான் செய்ய போகிறேன். குழந்தைங்க காயே அதிகமாக எடுத்துக்க மாட்டேங்கிறாங்கல்ல, அதனால் என்ன பண்ணுறது, இப்போ பீக்கங்காயை வந்து சாம்பார் ஏதாவது வச்சாலும் ஒதுக்கி வச்சிடுறாங்க. அதனால் வந்து பீக்கங்காய் கூட்டு வச்சு அதில் சாப்பாடு போட்டு பெரட்டி கொடுத்துட்டு பேபி பொட்டேட்டோ ஃப்ரை வச்சு கொடுத்துர்லான்னு ஒரு ஐடியாவில் செஞ்சிட்ருக்கேன். மு முருங்கைக்கீரை கூட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்கிறேன். முருங்கைக்கீரை கூட்டு எல்லாருமே நல்லா செய்வீங்க. நான் என் மெத்தட் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு, வெங்காயம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள் இதை போட்டு தான் நான் செய்வேன். மற்ற எந்த இதுவும் எங் இன்க்ரீடியன்ஸும் சேர்க்க மாட்டேன். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு மெயினான சமையலில் ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஜர்க் ஆகுதோ அப்படி தான் தோணுது. ஓகே, மஞ்சத்தூள் போட்டாச்சு. அப்போ முக்கியமானது என்ன சொல்லணும்னா, நம்ம நகையெல்லாம் எடுக்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். நகை எடுக்க போனால் அந்த தள்ளுபடி தரேன், செய்கூலி சேதாரம் இல்லை அப்படிலாம் சொல்கிறாங்களா, அதெல்லாம் நம்பாதீங்க. செய்கூலி சேதாரம், நான் வந்து என்னோடய செயினை போட்டு எடுக்கும்போது நான் ஏமாந்துட்டேன். ஒரு கடையில் அப்படி தான் செய்கூலி சேதாரம் இல்லைன்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு நான் சரி ஓகேன்னு பார்த்தீங்கன்னா அழுக்குன்னு ஒரு த தள்ளுபடி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பழைய நகைன்னு தள்ளுபடி பண்ணுறாங்க. இப்படியே நமக்கு பார்த்திங்கன்னா எனக்கெல்லாம் கிட்டத்தட்ட அரை கிராம் போல் தள்ளுபடி பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்கு வந்து நம்ம செய்கூலி சேதாரம் வாங்கி நம்மக்கிட்ட வாங்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கடையில் கூட போய் நம்ம வாங்கிடலாம். அவங்கக்கிட்ட கூட கொஞ்சம் பேரம் பேசி கூட நம்ம வாங்கிடலாம். ஆனால் செய்கூலி கிடையாது, சேதாரம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அது பழைய நகைக்கு கிடையாதுன்னு வேறு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் சுத்தமாக நம்பவே நம்பாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நல்லா ஏமாத்துறாங்க. அவங்க ஏமாத்துறது நமக்கு சுத்தமாகவே தெரிய மாட்டேங்குது. ரொம்ப அதை பற்றி அனுபவம் உள்ளவங்க அவங்களுக்கு மட்டும்தான் தெரியுது. நம்மளை மாதிரி சாதாரணமாக உள்ளவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக நகையை பார்த்து வாங்குங்க. செய்கூலி சேதாரம் நம்பவே நம்பாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை சொல்கிறதுக்காக தான் விலாக் இந்த விலாக் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.